இந்திய நாட்டை பற்றி வெளிநாடுகளில் படமாகவோ டாக்குமெண்ட்ரிகளாகவோ காட்டும்போது அதை ஒரு வறுமையின் சின்னமாகவும், பசிக்கொடுமையில் குழந்தைகள் தவிப்பது போன்றும், குடிசை பகுதி, பிச்சைக்காரர்கள் என்று பிரபல இயக்குநர்களும் சரி, டாக்குமெண்ட்ரி எடுப்பவர்களும் சரி, உலக நாடுகளுக்கு அதைத்தான் படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். அதே சமயம் அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளை காட்டும்போது ஏதோ சொர்க்க பூமி போல் காட்டி உலக மக்களை வியப்பில் ஆழ்த்துகிறார்கள். ஆனால் அமெரிக்காவிலும் இன்னொரு மறுபக்கம் இருக்கிறது என்பதை சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்ற ஆங்கில படம் உலகுக்கு உணர்த்தியிருக்கிறது. வெவ்வேறு நாடுகளிலிருந்து கடத்தி வரப்படும் பதினெட்டு வயதுக்கும் குறைவான சிறுவர்களை கொத்தடிமைகளாக அடைத்து வைத்து அவர்களை தையல் கூலிகளாக பயன்படுத்துகின்றனர். பன்னிரண்டு மணி நேர வேலை, அடி, உதை, சவுக்கடி, பிரம்படி என்று பல்வேறு கொடுமைகள் நடத்தப்படுகிறது. இளம் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவதுடன் அவர்களை வைத்து பாலியல் படங்கள் தயாரிப்பது என்று பல்வேறு சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதை சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த படத்தை இயக்கியிருக்கிறார் மோஹித் ராம்சந்தினி. அமெரிக்காவில் நிகழும் இந்த வன்கொடுமையை உலகுக்கு வெளிப்படுத்த அவர் பல்லாண்டு காலம் படத்தை எடுத்து வைத்து காத்திருந்தார். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அமெரிக்காவில் இப்படம் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. உலகின் சொர்க்க பூமி என்று கூறப்படும் அமெரிக்காவிலா இப்படிப்பட்ட கொடுமைகள் நடக்கிறது என்று அங்குள்ள பிரபல ஹீரோக்களே அதிர்ந்து போயிருக்கிறார்கள். அந்த படம் தற்போது இந்தியாவில், அதாவது உலக நாடுகள் முழுவதும் வெளியிடப்படுகிறது. மெக்சிகோவிலிருந்து கடத்தி செல்லப்படும் ஒரு சிறுவன் அமெரிக்காவில் குடோனில் அடைத்து வைக்கப்பட்டு எப்படி கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறான் என்பதே இப்படத்தின் கதையாக உருவாகியிருக்கிறது. இப்படத்தை இயக்கியிருக்கும் மோஹித் இந்தியாவை சேர்ந்தவர். தற்போது அமெரிக்காவில் அவர் நிரந்தரமாக வசித்து வருகிறார். அங்குள்ள கொடுமையை அவர்தான் தற்போது உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். இப்படம் சென்னையில் பத்திரிகை மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டது. அவர்களும் அதனை பெருமளவில் வரவேற்று இயக்குநரிடம் சரமாரியாக கேள்விகள் கேட்டனர். அதற்கு மோஹித் பதிலளித்தார். அந்த காட்சியை இப்போது காணலாம்.
பத்திரிகையாளர் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் படம் பார்த்ததுக்கு மிக்க ந- மிக்க மகிழ்ச்சி. இந்த படம் வந்து அமெரிக்காவில் நடக்கிற ஒரு துயரமான சம்பவத்தை தான் நாங்கள் காமிச்சிருக்கோம். ஏன்னா we show the dark side of America. ஏன்னா அமெரிக்காவில் எப்பயுமே சூப்பர் பவர், எல்லா இடத்துலையும் போய், இப்போ இந்தியா வந்தாலும் அவங்க ஸ்லம்மை காமிப்பாங்க, ஆல் the bad திங்ஸை காமிப்பாங்க. ஸோ ஜென்ரலாகவே எல்லாருக்குமே ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்குது அமெரிக்காவில். ஆனால் அவ்வே அ- இந்த மாதிரி ஒரு ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியில் டுவெல் மில்லியன் கிட்ஸு கடத்தப்பட்டு பலவேறு செக்டர்ஸில் வந்து அவங்கள கொடுமை பண்ணி வேலை வாங்குறாங்க. இந்த கான்செப்டில் தான் அந்த படம் இருக்கும். நீங்கள் படத்துலேயே பார்த்துருப்பீங்க, it's a fact. Twelve million kids இது வரைக்கும் கடத்தப்பட்டிருக்காங்க. இது வந்து ஒரு fifty billion dollar business. It's a modern slavery. It's a fastest growing business in America.
அந்த படம் வந்து உங்களுக்கே தெரியும், கான்ட்ரவர்ஷியல் படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம். அதே மாதிரி ஒரு நல்ல படம், ஃபஸ்ட் டைம் ரைட்டர் டைரக்டர், சின்ன பையன், பதினாலு வயசு பையன்தான் படத்தோடைய மெயின் லீடு. எனக்கு ஃபஸ்ட்டு படம் வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டேன் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் தேட்டர்ஸாவது மொதல் கிடைக்குமான்னு சொல்லி தான் நான் ஒர்க் பண்ணேன். அப்புறம் நிறையா செலிப்ரிட்டிஸ் வந்த படத்தை பார்த்து ட்வீட் பண்ணாங்க. சில்வஸ்டர் ஸ்டலோன், மெல் கிப்சன், அப்புறம் நிறையா பாலிட்டிஷியன்ஸ் படத்தை பார்த்து இது பண்ண உடனே படம் கொஞ்சம் பெரிய டைமென்ஷன் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஸ்லோலி வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வந்து த்ரீ ஹண்ட்ரட் தேட்டர்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒன் தௌசண்ட் தேட்டர்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்து last year August thirtieth only in America இந்த படத்தை ஆயிரம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் மந்த்து லயன்ஸ் கேட் வந்து இன்டர்நேஷ்னல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம்.
அங்க என்ன சார் ரெஸ்பான்ஸ் இருக்கு ரிலீஸ் பண்ணி?
ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ். படம் வந்து ஜூலையிலேருந்து ஆகஸ்ட் வரை talk of the town, every radio, every big celebrities படத்தை பேசுகிறாங்க. காமன் பீப்புளே வந்து நிறைய பேர் படம் பார்த்துட்டு, இப்போ நான் நார்மலாக ஒரு ரெஸ்டாரண்ட் போய் என் பேரை கேட்டாலே வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசுனாங்க. Lot of people always tell I am so honoured to meet you. இந்த மாதிரி படம், அதாவது படம் எடுக்கலாம், நம்ம வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவ் டாப்பிக்கை ஒரு போரிங் ட்ராமாவும் இல்லாமல் ஒரு கமர்ஷியல் கலந்த ஆஸ்பெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரில்லர் மாதிரி இருக்கும். அதில் ஒரு நல்ல கான்டென்ட்டு, ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய படமாக எடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் செஞ்சோம். Very excellent
இதுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்ததா சார் அங்கே?
அப்ஜெக்ஷன் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவியாக வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. நான் வந்து எல்லாருக்குமே அனுப்பினேன், டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டின்னு எல்லாருக்குமே அனுப்பினேன். அப்போ அவன் வந்து பெரிய இது அதான் சொன்னல, இந்த ஃபிஃப்டி பில்லியன் டாலர் பிஸ்னஸ்னால நிறையா பவர்ஃபுல் பிஸ்னஸ் மேன் வந்து பிஹைண்டில் இருந்தனால அதனாலே படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறையா ஸ்டுடியோஸ் போனேன், எல்லாருமே படம் நல்லா இருக்குது, but they don't want to give a commitment. இருந்தாலும் நான் வந்து கைவிடலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் வந்து மக்களுக்கு போய் சேரணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது நடக்குதுன்னே தெரியாது அமெரிக்காவில். இப்போ நான் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கேன், என்டையர் வந்து எல்லையில தான் நடக்குது, எல்லையிலே யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை காமிக்கும் போது அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதா அப்படின்னு. அதனால I'm very stubborn. படம் வந்து ஒரு பெரிய தேட்டரில் போய் எல்லாரும் பார்த்தா தான் அது ரீச் இருக்கும். அதுக்காண்டி ஏதாவது ஒரு எஃபர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டி ஒரு இன்ஸ்டிகேஷன் இருக்கிறதுக்காண்டி தான்
சார் இது சார் இந்த ஸ்டோரி வந்து எதுல இருந்து உண்மையாலுமே இந்த மாதிரி நடக்குதா?
இது பேஸ்ட் ஆன் ட்ரூஸ் பேஸ் இன்னமும் நடக்குதுங்க
ஏன்னா இருக்கிற உலக நாடுகளே பெருசு வந்து அமெரிக்கா.
அமெரிக்கா. அங்கே
ஸோ அவங்களே இதை கண்டுக்க மாட்டாங்க. அது கடைசியாக வேற காமிச்சிருப்பீங்க.
அதே தாங்க, அந்த
விஷயம் எந்த எத்தனை பொலிட்டிஷியன் மாறினாலும் இது இப்படியே இருக்குன்னு.
அப்படியே தான் இருக்கு. இருபது வருஷமா பேசிக்கிட்டே தான் இருக்கேன். இது வந்து எல்லாம் மிகப்பெரிய டாப் பிராண்டில் நடக்கிற கதை தான்.
அப்போ கடைசியாக காமிச்சு மெக்டொனால்டு கூட காமிச்சிருந்தீங்க.
Cannot சரி, ஆமாம், நாங்கள் எங்களுடைய பர்டிகுலர் வந்து ஒரு பெரிய பிராண்டில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எல்மாண்ட் கலிஃபோர்னியாவில் நடந்த கதை. உண்மையிலேயே அந்த காப்ஸ் அந்த இடத்துல போய் அறுபத்தெட்டு குழந்தைகளை வந்து ரெஸ்கியூ பண்ணாங்க. பட் ஒன்றுமே நடக்கல. அதுக்கப்புறம் கேஸும் போட முடியல. ஏன்னா அந்த இப்போ ஒரு ஒரு கம்பெனியில் போய் பெரிய பிராண்டிங் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. பட் அவங்க சொல்லுவாங்க என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்கன்னு, அதை காமிக்க மாட்டாங்க. அதனால we are trying to make a law, the branding should be responsible. ஏன்னா வெண்டர் இந்த மாதிரி டிராஃபிக்கிங் அதை அதை மெயின் அடிப்படையாக வச்சு தான் பண்ணோம். அந்த ரெண்டு காப்ஸ் யார் வந்து அதை போய் இது ப பஸ்டட் பண்ணி அறுபத்தெட்டு இது பண்ணாங்களோ அவங்கள்ட்ட போய் இன்டர்வியூ எடுத்து அந்த இதை பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸில் தான் இந்த படம் பண்ணோம். அது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஒரு டுவெல் மில்லியன் கிட்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்க. இருந்தாலும் அதில் ஒருனுடைய பையனை எடுத்து பல குழந்தைகளோட பல கதைகள் இருக்கும். அதில் உண்மையான ஒரு பையன், அவனுடைய கதை, அவன் எப்படி உள்ளே போனான், அவன் எப்படி வெளியில் வந்தான், அதை பேஸ் பண்ணி எடுத்து
சார், இது வரைக்கும் அமெரிக்கன் படங்கள், ஹாலிவுட் படங்கள்லாம் அமெரிக்க மிலிட்ரியை புகழ் பாடுற மாதிரியும் சாதனைகள் பண்ண மாதிரியும் தான் காமிப்பாங்க. இந்த படம் முத முத நீங்கள் இப்படி எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் இங்கே இந்தியாவிலேருந்து ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து போயிருக்கீங்கிறப்போ அங்கே இதுக்கப்புறம் எப்படி உங்களுக்கு ஒரு இது இருக்கு?
ஒரு கான்ஃபிடென்ட் தாங்க. எங்கே தப்பு நடந்தாலும் அதை சொல்லி காமிக்கிற ஒரு ஒரு பவர்ஃபுல் இருக்குது. Media is such a powerful media, like like blasted the whole thing in America. You know the powerful tool. எனக்கு நல்லா தெரியும், இந்த படம் வெளியில் வந்துச்சுன்னா எல்லாரும் பேசுவாங்க. ஒரு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் கண்ட்ரி, நம்ம எது வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் இருக்குது. அதை வச்சு பேஸ் பண்ணி எடுத்தது தான். நம்ம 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 சொல்கிற விஷயத்தை தாராளமாக தைரியமாக சொன்னால் அதில் தப்பே கிடையாது.
இல்லை, இப்போ சில்வர் ஸ்டார் சொல்லலாம் பார்த்தாருன்னு சொன்னீங்க, அவங்களாம் என்ன சொன்னாங்க? அவரு?
அவங்க அந்த ட்வீட்டே பண்ணாங்களே, சில்வஸ்டர் ஸ்டாலோன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு மனசு, நம்ம வந்து நிறைய தடவை பல படங்கள் பார்ப்போம், சில படங்கள் தான் நம்ம மனசில் நிற்கும். அந்த மாதிரி படம் தான் city of dreams.
Mostly black and white தான் அங்கே பிரச்சனையே வரும். ஃபாரின் கண்ட்ரிஸ் ஃபுல்லாக
மென் மென் கலர்.
கலர்ஸ் தான் ஃபுல்லாக பிளாக் ஒயிட் தான் ஃபைட் வரும். முதல் முறையே இந்த மாதிரி இஷ்யூ எடுத்திருக்கீங்க. அவங்க என்ன சொன்னாங்க ஒயிட்?
எல்லாமே எல்லாருக்குமே see எல்லா குருவுமே ஹாலிவுட் குரு தானே. நான் தான் பீயிங் இந்தியன் ப்ரொடியூசர், பட் எல்லா குருவும் இது. பட் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக அந்த பையன் வந்து அல்ஃபான்ஸ் புரான் கூட ரோமானு ஒரு படத்தில் ஒர்க் பண்ணான், ஒரு யங் பாய், இந்த சினிமாட்டோகிராஃபர். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ஒரு டிஃப்ரெண்ட்டு ஒரு கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறத பேஸ் பண்ணி எடுத்துதான்.
சார், நீங்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா உங்கள் சைட்லேருந்து யாராவது? ஏன்னா வந்து இது மாதிரி படம் எடுக்கணும் ரொம்ப தைரியம் வேணும். ஃபினான்ஸ் லெவல்லையும் சரி, எந்த லெவல்லையும் சரி, ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கீங்களே.
நான் பா இல்லை நான் பாதிக்கப்படலைங்க. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் தமிழ்நாடு தான். அதுக்கப்புறம் வேலைக்கு போனோங்க. நம்ம இங்கே நிறைய லேபர் பார்த்துருக்கோம்ல, சின்ன குழந்தைங்கள்லாம் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு இது மனசில் வந்து சிவாசியை பார்த்துருப்போம். நம்ம எவ்வளோ இடத்துல நம்ம இங்கே குழந்தைகள் பண்ணுறாங்க, என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படிங்கும்போது ஒரு பெரிய பவர்ஃபுல் கண்ட்ரிலேயே அது நடக்குன்னு சொல்லும்போது அதை வந்து வெளியில் காமிச்சே ஆகணுங்கிற ஒரு
சார், இங்க வந்து அதுக்கு வந்து இது சட்டம் இருக்கு, லேபர் சைல்டு லேபர்ஸ் வச்சுக்கூடாது சொல்லியிருக்காங்க.
அங்கே இல்லையே, அது இல்லை இல்லை இல்லை
அங்க அமெரிக்கா வளர்ந்த நாடு அதுல இல்லையா? இப்போ அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு எடுத்துக்கலாமா
இல்லை,
அப்படி கிடையாது.
அமெரிக்காவுக்கு?
பார்ட் டைமாக பார்க்குறது.
அறிவு நிலையில் இந்த பிராண்டட்ல இப்போ இங்கே எப்படின்னா ஒரு பிராண்டட் வந்து நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர்
இல்லை, இதுக்கு சட்டமா அதை வச்சிருக்காங்களா அவங்க
இல்லை, அது அதுக்கு தான் அதை தான் ஹைலைட் பண்ணுறோம். பிராண்டட் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர் கான்ட்ராக்ட் கொடுத்தா அவர் அந்த மாதிரி தப்பு பண்ணால் அந்த பிராண்டட் should be ரெஸ்பான்சிபிள்ங்கிற அப்ஜெக்டிவ்ல தான் படமே இருக்கும்.
சார், அவர் ஏஜ் லிமிட் கேட்குறாங்க லேபருக்கு வந்துட்டு.
Age limit Age limit அங்கே வந்து ஆஃப்டர் எயிட்டி.
ஆ.
பட் ஆமாம், பட் எல்லாம் மைனாரிட்டி.
அங்க
அந்த நியூஸ்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் மைனர். இந்த பையனே பதினாலு வயசு பையன் மைனர்.
சார், இந்த பசங்கெல்லாம் எங்கே சவுத் அமெரிக்காவிலேருந்து அந்த மாதிரி வர்றாங்க.
பொலிட்டிஷியனு
பல டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து கொண்டு வரும், அது கிடையாது, வெளியில இருந்து கொண்டு
அமெரிக்கர்கள் கிடையாது. இந்த பசங்க வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க.
சார். இப்போ ட்ரம்ப் வரையும் வந்துட்டாங்க, ஃபார்ட்டி செவன் நினைக்கிறேன் அவங்க வந்தது. இது வரைக்கும் அதை பத்தி இந்த லேபர் சைல்டு இஷ்யூ அந்த மாதிரி
எல்லாரும் பார்த்தீங்கல்ல, எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இருபது வருஷமா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, எந்த விதமான ஆக்ஷனுமே
ஆ அதை தான் சொல்றேன். இல்ல, அங்க அவரை பிடிக்கிற அந்த பையனை பிடிக்கும் போது ஒரு கால்ஸ் வருது, கேப்டன் கால்ஸ் சொல்றாங்க.
அது கேப்டன்
ஆ அப்ப விட்டுறாங்க. இப்போ அங்கேயும் அந்த தலையீடு இருக்கா?
இருக்கு.
பொலிட்டிஷியன் தலையீடு உள்ள இருக்கு
பவர்ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக இருக்குல்ல, பேசிக்காக இருக்காது. Fifty billion dollar business every year. அப்போது ஒரு பவர்ஃபுல் பீப்புள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தானே.
சார் லாஸ்ட் எண்ட்ல லா
அவங்க பேசுறது மெக்சிகன் லாங்குவேஜ் சார். அவங்க பேசுறது மெக்சிகன் லாங்குவேஜ்,
ஆமாம், பத்து ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் மட்டும் ஸ்பானிஷ்.
ஸ்பானிஷ்.
ஏன்னா I want to have the nativity.
Okay,
பையன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பா இதில் தானே இருக்கான், மெக்சிகோவில் தானே இருக்கான்.
ஆமா ஆமா, மெக்சிகன் ஸ்பானிஷ் வச்சு
அவன் இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி நம்ம எடுக்க முடியாது. அதனால மட்டும் சப்டைட்டில் ஸ்பானிஷ்.
சார்.
சார் லா
இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் தான் சார். வெஸ்டர்ன்ல அது நியூஸாக வாச்சும் ஆகுது, நம்ம ஊர்ல நியூஸ் ஆகுறதே இல்லை.
ஆமாம் ஆமாம்
இது வந்து டார்க் சைடு இன்னும் அதிகமா இருக்கும்.
ஆமாம்.
இதை பத்தி பண்ற ஐடியா என்ன நீங்க சொன்னீங்க? இப்போ அது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
சரி, நம்ம எது பண்ணி பாதிக்கப்படுறோமோ அது நம்ம அந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில்
சார் லாஸ்ட்டாக ஒரு டைலாக் அவர் சொல்லுவார். அவர் அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அமெரிக்கன் அமெரிக்கன் சொல்லுவார். அது எதனால மென்ஷன் பண்ணி வச்சீங்களா?
அது இல்லைங்க. இப்போ இதுதான் வந்து இப்போ அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் இப்போ அவன் வந்து அவன் is not American. அந்த படத்தில் வெளியிலேருந்து வந்தாலும் everybody feel that freedom of America is free country. அவங்களுடைய மைண்ட் செட்டை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், whatever I like I can because it's a free country. அவன் கடைசியில் பார்த்தீங்களா, அவன் ஜஸ்டிஃபை பண்ணுறான், நான் இவ்வளோ தான் பிறந்தேன், எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துச்சு, அதனால் இங்கே வந்து என் வாழ்க்கையை வாழ்கிறேன். அவனுக்கு அதை தப்பாகவே தெரியல. ஏன்னா அவன் feel like it's a free country, நான் என்ன வேணாலும் பண்ணலாம். அதனால தான் அந்த டைலாக்.